அப்புறம் ரம்யா, என் பெர்மிஷன் இல்லாமல் என் ரூம்குள்ளே வராது. நான் இல்லாதப்போ என் ட்ரெஸ்ஸை தொடுறது, என் திங்ஸ் எல்லாம் தொடுறது, இதெல்லாம் அநாகரிகம். ம், புரியுதா? தயவு செஞ்சு இனிமேல் இப்படி பண்ணாத.
ம், ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் ஆஃபீஸ் போலமா. ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுதா? சரி, நீ உடனே கிளம்பி வா. ம், பார்த்து வா. ஏய், என்னது இது? நீ பாட்டுக்கு போனை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்க. எடுத்து ஒழுங்கா டீப்பாயில வை.
கைப்பட்டு தெரியாம விழுந்திருக்கோம், நீங்களே எடுத்துக்கோங்க.
நீ தானே தள்ளி விட்ட, மரியாதையா நீயே எடுத்து வை. திமிரு பிடிச்ச கழுத, போனை தள்ளி விட்டுட்டு எப்படி பேசுறா பாரு.
உங்க கால் பக்கத்துல தானே இருக்கு, குனிஞ்சு எடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
உன் அப்பனுக்கு இருக்கிற அதே திமிரு உனக்கும் இருக்கு. ஆனா இந்த திமிரெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ, இங்க வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தெரியாம போன் கீழே விழுந்துருச்சு, நீங்க எடுக்க வேண்டியதானே? அதுக்கே எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நான் சொன்ன என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்த போனை எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, நான் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். ஆனா நீ தள்ளி விட்டது மட்டும் இல்லாம திமிரா பேசினா இப்படி பேசாம நான் வேற எப்படி பேசுவேன்? உன் அப்பனே என் எதிரில நின்னு பேச பயப்படுவான். நீ பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்க. மரியாதையா போன் எடுத்து டீ பாயில வச்சுட்டு போ.
நீங்க மரியாதையா கேட்டிருந்தா நானும் மரியாதையா எடுத்து கொடுத்திருப்பேன். ஆனா நீங்க தேவையில்லாம என்ன மட்டும் இல்லாம என் அப்பாவை பத்தி அப்படி தரம் குறைவா பேசினா என்னாலலாம் அந்த போன் எடுத்து தர முடியாது.
அருணாச்சலம், அருணாச்சலம்,
மாமா வெளியே போயிருக்காரு.
பார்வதி, எங்க போய் தொலைஞ்சோ? பார்வதி, பார்வ
என்னாச்சு?
எங்கடி உன் அத்தை? உடனே போய் வர சொல்லு.
ஏய் பிரியா, இவங்க சொல்றாங்க நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. நீ என்ன இவங்க வேலைக்காரியா?
காவ்யா, லிமிட்டை தாண்டி நீ போயிட்டு இருக்க.
நான் ஒன்னும் லிமிட்டை தாண்டி எல்லாம் போகல, நீங்க தான் லிமிட்டை தாண்டிட்டு இருக்கீங்க.
என்னாச்சுடி?
ஒன்னும் இல்ல பிரியா, நான் புக் எடுக்கும்போது அவங்க போன் தெரியாம கீழே விழுந்துருச்சு, அதான் இவ்வளவு சீன் போடுறாங்க.
என்ன சீனா? யாரடி சீன் போடுறது? நீ சீன் போட்டுட்டு இருக்கியா இல்ல நான் சீன் போட்டுட்டு இருக்கேனா? அதிக பிரசங்கி, போனை கீழே தள்ளிட்டு போறியே, எடுத்து கொடுன்னு சொன்னா என்ன பேச்சு பேசுற நீ? இங்க பாரு பிரியா, இவ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆமா, உங்க அப்பா ஐம்பது பர்சன்ட் கிரிமினல்னா இதோ இவ நூறு பர்சன்ட் கிரிமினலா இருக்கா.
இந்த பாருங்க, கிரிமினல் அது இதுன்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு.
ஏய்,
என்ன நீங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுட்டு போற ஆள் நினைச்சீங்களா என்ன?
என்னடி கையெல்லாம் நீட்டி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடி, கொஞ்சம் பொறுமையா இரு.
உன்னை சும்மா விடக்கூடாது.
ஏ நீ பேசாம இருக்கா. நம்ம அப்பாவா அவன் இவன் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவங்க கிட்ட என்ன பொறுமையா பேசிட்டு இருக்க சொல்றியா?
ஆமாடி, உன் அப்ப நான் அப்படிதான் பேசுவேன். நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணீங்கன்னா அதுக்கு காரணம் அவன் தானே, அப்ப அவனை தானே சொல்லணும்.
பாத்தியா, நம்ம அப்பாவா அவன் இவன் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீயும் பாத்துட்டு அமைதியா இருக்க.
நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
இல்ல பிரியா, இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது.
நான் தான் சொல்றேன்ல, நீ பொறுமையா இரு. பெரியம்மா, காவியா தான் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம போனை தள்ளி விட்டுட்டா. அதுக்காக நீங்க இப்படி பேசலாமா? உங்களுக்கு இது நியாயமா இருக்கா?
ம், அப்போ நியாயம் அநியாயத்தை பத்தி நீயும் உன் தங்கச்சியும் இப்ப எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ம், மரியாதையா அவளை போன் எடுத்து என் கையில கொடுக்க சொல்லு.
அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, நீங்களே குனிஞ்சு எடுத்துக்கோங்க.
ஏய் என்ன இப்ப என்ன, உங்களுக்கு போன் எடுத்து தரணும் அவ்வளவுதானே? நான் எடுத்து தரேன்.
பிரியா, இவங்க பேசுற பேச்சுக்கு நீ எதுக்கு போன் எடுத்து கொடுக்கணும்?
ஏய் பரவாயில்லடி, தப்பா அவங்க பக்கம் இருந்தாலும் விட்டு கொடுத்து போறதுல நாம ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம். என்னங்க உங்க போன்?
ஏன் பிரியா, நான் தெரியாம தான் ஒரு விஷயம் கேக்குறேன். உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து பார்த்தியோட வாழ மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாளே, அதுக்கான காரணம் இங்க இருக்கிற யாருக்கும் தெரியல. விடு.
உனக்கு தெரியும்ல, நீயாவது சொல்லு.
பெரியம்மா, கல்யாணங்கிறது ஒரு கமிட்மெண்ட்.
ஓ,
அதுக்கு மனசளவுல முதல்ல தயாராகணும். கலெக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு நினைச்சிட்டு இருந்தவள எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சதால அவளால உடனே இந்த கமிட்மெண்ட்குள்ள வர முடியல.
ம்,
எல்லாராலையும் சில விஷயங்களை உடனே ஏத்துக்க முடியாதுதான். ஆனா அப்படியே இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. கண்டிப்பா ஒரு நாள் அவளுக்கான பொறுப்பை அவ புரிஞ்சுப்பா. அதுக்கு நாம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
நீ சொல்றத இங்க இருக்கிற அறிவில்லாத ஜென்மங்க வேணும்னா நம்பும். ஆனா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே இவளுக்கு யார் கூடயோ பழக்கம் இருந்திருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்பை மறக்க முடியாம தான் பார்த்தியோட இவ வாழாம இருக்கா. என்ன காவ்யா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
எங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ,
அவ கோவக்காரிதான், ஆனா அதுக்காக அவ கேரக்டர் ஏதாவது தப்பா பேசுனீங்க அப்புறம் அவ்வளவுதான்.
ஹம் ஹம் உன் தங்கச்சி காலேஜ் படிக்கும்போது என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா, யார் கூடலாம் சுத்திக்கிட்டு இருந்தான்னு நானும் விசாரிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன். கூடிய சீக்கிரம் சிக்குவா. அன்னைக்கு வச்சுக்கிறேன்டி உங்களுக்கு கச்சேரிய.
காவியா, நீ ரூமுக்கு போ. உள்ள போ. போடி உள்ள போ. பெரியமா, என் தங்கச்சி ஒன்னும் பார்த்திபனோட வாழ மாட்டேன்னு சொல்லலையே, கலெக்டர் ஆயிட்டு வாழ்வேன் தான் சொல்றா. அவளாவது மனசுல ஒரு லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா உங்க பொண்ணு ரம்யா அடுத்தவங்க வாழ்க்கைய பறிக்கணும்னு இருக்காளே, அவளை விட என் தங்கச்சி ஒன்னும் குறைஞ்சு போகல.
தன்னோட கனவுக்காக கல்யாண வாழ்க்கைய கூட ஒதுக்கி வச்சிருக்கிற ஏன் தங்கச்சி எங்க? வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஒருத்தர கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடிக்கிற உங்க பொண்ணு எங்க? கெட்டது பண்ணவங்களுக்கு கூட நல்லது பண்ணணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்த எங்க அப்பா எங்க? அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க பெத்த பொண்ணுக்கே சொல்லி கொடுக்கற நீங்க எங்க?
ஹேய்,
எந்த வகையிலையும் நானும் என் தங்கச்சியும் என் குடும்பமும் உங்களை விட குறைஞ்சு போயிட மாட்டோம்.
ஆ
மனசளவுலயும் சரி, கேரக்டர்லயும் சரி, உங்களை விட ஒசந்துதான் நிக்கிறோம். யாரோட வாழ்க்கையையும் நாங்க பறிச்சு வாழணும்னு நினைக்கல. ஆனா நீங்களும் உங்க பொண்ணும் தான் என்ன மாதிரி சீப்பா நினைக்கிறீங்க. முதல்ல நீங்க மாறுங்க, அதுக்கப்புறம் உங்க பொண்ணை மாத்தலாம். ம் பெரியமா, நான் ஏன் காவியாவ உள்ள போக சொன்ன தெரியுமா? அவ சின்ன பொண்ணு, அவ முன்னாடி உங்களை அவமானப்படுத்த கூடாதுன்னு தான் அவளை உள்ள போக சொன்னேன். இதுதான் எங்க அப்பாவோட வளர்ப்பு. இனிமே எதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, உங்க வயசுக்கும் நல்லது. ம், வரட்டா?
இவன் காவியாவை மறக்கணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா இவன் மனசு முழுக்க அவளையே நினைச்சிட்டு இருக்கானே. எந்த அளவுக்கு அவளை உயிருக்குயிரா நேசிக்கிறானே. அவளை மறந்துட்டு இவனால எப்படி இருக்க முடியும்? ஒண்ணுமே புரியலையே. ஐயோ,
மா மா என்னாச்சு? என்னம்மா என்ன?
ஒண்ணு இல்லடா, கை சுட்டுடுச்சு அதான்.
கைய காட்டுங்க. நீ ஏன் அதெல்லாம் பண்ற? சொன்னா நான் கீழே வர மாட்டேனா?
இல்லடா, நீ கீழே வரலையேன்னு தான் நான் காஃபி எடுத்துட்டு மேல வந்தேன்.
என்னம்மா நீ எதுவும் அழல?
ஆ, இல்ல ஒன்னும் ஆகல.
சரி ஒரு நிமிஷம் வாயேன், இங்க வா. எப்படிம்மா இருக்கு
ஆ
சொல்லுமா, எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குடா. அப்படியே தத்ரூபமா வரைஞ்சிருக்க.
நிஜமாவா சொல்ற?
ஆமாண்டா.
இத காவியா பார்த்தா பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிடுவாள்ல? நான் வரைஞ்சதை காட்டினா அவளுக்கு பிடிக்கும்லம்மா? மா சொல்லுமா.
ஆ, கண்டிப்பா அவளுக்கு பிடிக்கும்டா.
மா இதை மட்டும் பிடிக்காதுமா, இதை வரைஞ்ச என்னையும் அவளுக்கு பிடிக்கும். என்னம்மா நீ உன் மருமகளை இவ்வளோ கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்கேன், சந்தோஷமா ஒரு நாலு வார்த்தை சொல்ல மாட்டியா? ஏன் முகத்தை சோகமாவே வச்சிருக்க?
ஏய், அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. உனக்கு என்னடா குறைச்சலு? உன்னை யாருக்குடா பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும்டா. பார்த்தி, உன்னை மாதிரி ஒருத்தன் கிடைக்க உண்மையிலேயே அவ கொடுத்து வச்சிருக்கணும்டா. அவளுக்கு உன்னை பிடிக்கலையேடா. அவ மனசுல வேற யாரோட நினைப்பில்ல வச்சிருக்கா.
அம்மா என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணு இல்லடா, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
ம் ம் ஏதாவது மிஸ் ஆகுதா? எந்த ஆங்கிலேருந்து பார்த்தாலும் அழகா தெரியறாளே.
அன்னோன் நம்பரா? யாரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் பண்றது? ஷோ, ஆஃபீஸ் போற நேரத்துல மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டு.
மா, யார்மா அது?
ம்,
போன் வந்துகிட்டே இருக்கு, எடுத்து பேசு.
ஏதோ அன்னோன் நம்பர் டி, யாருன்னு தெரியல. சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ, நான் பேசிக்கிறேன்.
ம், ஓகே.
திரும்பி அன்னோன் நம்பரா? யாருன்னே தெரியலையே. ஹலோ, யாரு?
என்ன மேடம், ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க?
நரேன்,
நரேனே தான்
நீ ஜெயில்ல?
இருந்தேன். ஆனா அது மூணு நாளைக்கு முன்னாடி.
அப்ப இப்போ
தப்பிச்சிட்டேன் மேடம். நான் மறுபடியும் மாட்டிக்கிட்டா உங்க பேரை சொல்லிடுவேன்னு மட்டும் பயப்படாதீங்க. உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன்.
மூணு நாள் முன்னாடியே தப்பிச்சிட்டேன்னு சொல்ற? இப்ப வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? சரி, இப்ப எதுக்கு கால் பண்ண?
வேற எதுக்கு மேடம் கால் பண்ணுவேன்? இப்போ கையில பத்து காசு இல்லை. நீங்க கொஞ்சம் கருணை காட்டுனீங்கன்னா நான் பொழைச்சிப்பேன்.
சரி, நாளைக்கு நான் உனக்கு இது விஷயமா ஃபோன் பண்றேன். பார்த்து பத்திரமா இரு, யார் கண்ணிலையும் பற்றாத.
ம் சரிங்க மேடம், ஓகே.
பார்த்தி, எங்கடா இந்த நேரத்துல கிளம்புற?
இல்லை, அப்பா வீட்டு சைடுக்கு உடனே வர சொன்னார், அதான் போயிட்டு இருக்கேம்மா. நான் கிளம்புறேன்.
ம் சரி, போயிட்டு வா.
நான் வரைஞ்சதை காட்டினா அவளுக்கு பிடிக்கும்லம்மா? மா, இதை மட்டும் பிடிக்காதுமா, இதை வரைஞ்ச என்னையும் அவளுக்கு பிடிக்கும்.
காவியா, ஒரு நிமிஷம் என் கூட கொஞ்சம் வா.
ம்,
வாமா வா.
எங்க அத்தை?
பாரு என்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு பார்த்தி. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வேதனையா இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போற? என்ன முடிவெடுக்க போற சொல்லு. இங்க பாரு காவியா, இது இப்படியே போயிட்டு இருந்தா என் புள்ளையோட மனநிலை எந்த அளவுக்கு போகும்னு எனக்கு தெரியல. அதனால கூடிய சீக்கிரம் நீ அவனை விட்டு விலக பாரு.